மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் கல்லூரி மாணவ மாணவியருக்கான பேச்சுப் போட்டியினை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ. We. Meyyanathan தொடங்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தலைமை வகித்தார். பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம். முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம். பன்னீர்செல்வம், கூடுதல் ஆட்சியர் முகமது பீர் ஆலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஜே. ஹாஜா கனி, சீர்காழி நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி, நகர்மன்ற துணைத் தலைவர் தம்பி மா. சுப்பராயன், சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலர் மலைமகள், விவேகானந்தா கல்விக் குழும தாளாளர் KV Radhakrishnan மற்றும் முன்னாள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அமைச்சரின் முழுமையான பேச்சு தனி வீடியோவாக வரவுள்ளது. தற்போது நிகழ்வுகளை பார்க்கலாம் வாருங்கள்.
நடத்தும் கல்லூரி மாணவ மாணவியருக்கான பேச்சு போட்டியினை பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் தொடங்கி வைத்து அதில் தேர்வானவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்க உள்ளார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையேற்று சிறப்பிக்க மரியாதைக்குரிய பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர்களும் மரியாதைக்குரிய சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர்களும் மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர் அவர்களும் மற்றும் மரியாதைக்குரிய சீர்காழி நகர்மன்ற தலைவர் அவர்களும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களும் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் முன்னிலை சிறப்பித்துள்ளார்கள். நிகழ்ச்சி துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
இந்த இனிய மதிய வேளையில் மாநில சிறுபான்மையினர் ஆணையம் தமிழக அரசு அவர்களால் நடந்து கொண்டிருக்கும் இந்த மனித நேயம், சமய நல்லிணக்கம், சமூக ஒற்றுமை.
தொடர்ந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மரியாதைக்குரிய பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து மரியாதைக்குரிய சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. மரியாதைக்குரிய சீர்காழி நகர்மன்ற தலைவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து மரியாதைக்குரிய சீர்காழி நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து மரியாதைக்குரிய மாநில ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஜே ஹாஜா கனி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
அவங்கள்ட்ட எப்போதுமே அந்த அன்பு நிறைந்த ஒரு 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 உள்ளம், மனித நேயம் அவர்கிட்ட நம்ம நிறைய கத்துக்கலாம். அப்படி மனித இன்னைக்கு தலைவர் அவர்கள் இன்னைக்கு மனித நேயமிக்க இன்னைக்கு வந்திருக்கிறது எங்க உண்மையிலேயே மனதார பாராட்டுகிறேன் சாருங்க. Thank you sir. இவ்விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் திரு HS Srikanth, இணை ஆணையர் மாவட்ட ஆட்சியர் மயிலாடுதுறை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நமது கல்வி ஸ்தாபனத்தின் சார்பாகவும் வருக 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 என மனதார வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இவ்விழாவிற்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், பூம்புகார் தொகுதி அன்புக்கு இனிய நண்பர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்விழாவிற்கு உடன்பிறவா சகோதரனாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மதிய மரியாதைக்குரிய திருமிகு எம் பன்னீர்செல்வம் MA BL அவர்களை நமது அனைவரின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வர இருக்கும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார் MA LLB அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்விழாவிற்கு மிகவும் இனிமையான அழகான பேச்சாற்றல் மிக்க நல்ல நண்பர், பாசமிகு தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஜே ஹாஜா கனி அவர்களை நம்முடைய அனைவரும் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற இந்த மண்ணிலே பிறப்பால் வருணங்கள் பிரித்து சாதியால் இந்த மண்ணிலே மனிதர்களை பிரித்தது யார்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லி இந்த மண்ணில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இந்த மண்ணில் சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொன்ன இந்த மண்ணில் இத்தனை சாதிகள் வந்ததற்கு காரணம் என்ன? இந்த மண்ணில் என்ன சதியை செய்தது என்று கேட்டால் சாதியால் மனிதர்கள் பாகுபடுத்தப்பட்டார்கள், சூத்திரர்களாக முத்திரை கொடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டார்கள். இவையெல்லாம் மாறி சாதியால் மேல் சட்டை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டது, காலணிகள் அணிவதற்கு தடையடிக்கப்பட்டது. இவையெல்லாம் மாற்றுவதற்கு பகுத்தறிவு பகலவர் தந்தை பெரியார் வந்தார், உடன் அண்ணா வந்தார், கழகத்தின் தலைவர் உதயசூரியனாய் முத்தமிழ் அறிஞர் வந்தார். இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தலைவர் அவர்கள் முற்பட்டு கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் நடந்து இடஒதுக்கீடு கிடைத்து திராவிடம் ஆரியத்தால் விழுந்த நம்மை உயர்த்தி விட்டது என்று பேசிவிட்டு போகலாம். ஆனால் இன்னும் இங்கு சாதிய ஏற்றத்தாழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. சதி அன்னைக்கு நம்மை ஒதுக்கியது, இன்றைக்கு எந்த சதிக்கு கால் முளைத்து சாதி வந்து என்று கொண்டு பேசிவிட்டோம் என்றால் இன்றைக்கு நடக்கும் சதி நம்முடைய இடஒதுக்கீடு மீது எழுப்பப்படுகிற சாயம் மும்மொழி கொள்கை மீது திணிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களிடையே பேச்சு போட்டிகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணையின்படி நடத்தி வருகின்றோம்.
ஏன் அந்த போட்டி நடத்தப்படுகின்றது என்பதற்கான விடையை இங்கே பேசிய தம்பி சத்தியபிரியனுடைய உரை இங்கே உணர்த்தியது. மிகச்சிறப்பாக கருத்தாழமாக மயிலாடுதுறை மண்ணிலே மாணவ மாணவியர்கள் பேசினார்கள் என்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் சொன்னேன். அவர்களில் ஒருவரை பேசச் சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார். அப்படி அந்த மாணவர் பேசும் பொழுது நான் இவர்களை பார்த்தேன். குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு மகன் தயாராகி வந்தால் ஒரு தந்தை எப்படி நம்பிக்கையோடு பார்ப்பானோ, தம்பி தயாராகி வந்து விட்டால் அண்ணன் எப்படி பெருமிதத்தோடு தம்பியை பார்ப்பானோ, அப்படி திராவிட மண்ணிலே தந்தை பெரியார் ஓங்கி பிடித்த சுடர் ஒளியை அறிஞர் அண்ணா ஏந்தி வந்து அதிகாரத்தில் உட்கார வைத்த அந்த சுடர் ஒளியை முத்தமிழறிஞர் கலைஞர் தன் வாழ்நாள் முழுவதும் பரப்பி அந்த கருத்தியலை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இந்த காவிரி படுகையின் மன்னனாக, மண்ணின் மைந்தனாக நின்று நம்முடைய முதலமைச்சர் முன்னெடுத்து செல்லும் முயற்சியை இதோ நாங்கள் கையில் வாங்கிக் கொள்ள வந்திருக்கின்றோம், அந்த சுடரொளியை எடுத்துச் செல்வதற்கு என்று இந்த பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை தான் அவர் எழுதி தந்தார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்வார்கள், அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்வார்கள். அதுபோல நம்முடைய இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், இதே போல அமெரிக்கா என்று எடுத்துக்கொண்டால் அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன். எப்படி வேண்டுமானால் அவர்கள் சட்டத்தை மாற்றிக் கொள்ளலாம். ஆனால் இந்தியாவிலே அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த சட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது. அதை பின்னாலே வந்தவர்கள் அதை மறைக்க பார்க்கிறார்கள். அதற்காகத்தான் எனக்கு முன்னாலே சொன்ன அன்பிற்குரிய சகோதரர் ராஜாகனி அவர்கள் சொன்னார்கள், இங்கே மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்கிறார்கள். நமக்கு இரண்டு மொழிதான் முக்கியம், ஒன்று தாய்மொழி, இன்னொன்று தொடர்பு மொழி, ஆங்கிலம். இதை இரண்டுமே நன்றாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பார்க்கிற பொழுது இந்தியாவை பொறுத்தவரை அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் தான் செல்லும். அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்தார், அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்தார், தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்தார்கள். அதன் காரணமாகத்தான் திராவிடம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது, திராவிடம் வளர்ந்திருக்கிறது. நாமெல்லாம் படித்திருக்கிறோம், நாமெல்லாம் உயர்ந்த அதிகாரிகளாக வளர்ந்திருக்கிறோம். அதன் காரணமாக இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு, சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு, மாநிலம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிள்ளை மு க ஸ்டாலின் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி. மாணவ மாணவிகளுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த பேச்சு போட்டியில் வந்து கலந்துக்கிறதுனால அவங்க திறமையை வளர்க்கறதுக்கு ஒரு இடம் இது. அதை உருவாக்கிய ஒரே இடம் திராவிட கட்சி தான். அது திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
நிறைய அணிகள் வந்து போட்டி நடத்துறாங்க. எல்லாமே வந்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரி இது ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு அது மாதிரி தான் பேச்சு போட்டியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் இந்த பேச்சு போட்டி நடத்துறாங்கன்னா, வேற எதையும் வளர்க்கறதுக்கு இல்ல, அவங்க திறமையை வளர்க்கறதுக்காக மட்டுமே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பேச்சு போட்டி காலத்துல தலைப்புகள் ஒன்று ஒன்றையும் படிக்க படிக்க ரொம்ப ஆசையா இருக்கு.
That's okay, but still be open to new ideas. நிறைய படிங்க. ஸோ நிறைய படிச்சுட்டா மட்டும்தான் உலகத்துல வேற என்ன, எப்படி யோசிக்கிறாரு, எப்படி what they are doing, அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். So try to read, try to explore by yourself, go outside. So அந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க. உங்க உலகம் ஓன்லி இந்த ஒரு குட்டி ஒரு ஸ்மால் உலகம் இல்லை, ஒரு பிக் வேர்ல்டு இருக்குது அவுட் சைடில். Try to explore. And இந்த ஏஜ் தான் எக்ஸ்ப்ளோர் எல்லாம் பண்ணுவதுக்கு நல்ல age. So my best wishes, all the best, thank you.
உங்களைப் போல பள்ளி காலத்தில் இது போன்ற பேச்சு போட்டிகளில் பங்கெடுத்தவன் தான். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு எல்லா இடத்திற்கும் எல்லா மேடைகளுக்கும் சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் அடித்தளம் அமைத்து கொடுத்தது இந்த பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்ட அந்த ஒரு உணர்வு தான், அந்த பழக்கம் தான். அதுதான் இன்றைக்கு எல்லா இடத்திலையும் நாம பேசக்கூடிய நிலைக்கு எடுத்து போயிருக்கு. ஒரு சாதாரண அரசு பள்ளியில படித்து 6ஆம் வகுப்பு படிக்கிறப்போ 7ஆம் வகுப்பு படிக்கிறப்போ எந்த பேச்சு போட்டி நடந்தாலும் நான் இருப்பேன், நான் பேசுவேன். அந்த பேச்சு தான் 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடக்கிறப்போ மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் வந்து கலந்து கொண்ட அந்த விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த போட்டியை நடத்துவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்திய அந்த விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இணைந்து அந்த நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்வில் அந்த எந்த பள்ளியில் எந்த மேடையில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டேன அந்த அனுபவம் தான் 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கின்ற 187 நாடுகள் பார்க்கக்கூடிய அளவில் நடைபெற்ற அந்த தொடக்க விழாவில் நான் வரவேற்பை ஆற்றிய வாய்ப்பு எனக்கு அதன் மூலமாக பெற்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சத்யபிரியன் பேசினார், அவருக்கு எனது வணக்கங்கள். காஜா கனி சொன்னது அத்தனையும் உண்மை. என் வாழ்நாள்ல அவருடைய பேச்சை கேட்டு அந்த இளைஞருடைய பேச்சு இன்னும் தமிழ்நாட்டில் வீரியமிக்க இளைஞர்கள் மனிதநேயத்தோடு தந்தை பெரியாரை படித்து அவருடைய பெருமைகளை பேசக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்ற அந்த மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டது.
முதலிடம் நா சத்யபிரியன், ஏபிசி கல்லூரி மன்னமதல்.
இரண்டாம் இடம் சௌ விக்னேஸ்வரி, விவேகானந்தா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இரண்டாம் இடம் சௌ விக்னேஸ்வரி. மூன்றாம் இடம் மோ பை ஜமீனா ஆப்ரி, ஏவிசி கல்லூரி. ஜமீனா ஆப்ரின்.
ஏத்தி விட்டீங்க அவரை.
தொடர்ந்து ஆங்கில பேச்சு போட்டி. ஜான்சி முதல் பரிசு, டிபிஎம்எல் கல்லூரி, பொறையார். ஜான்சி முதல் பரிசு, டிபிஎம்எல் கல்லூரி, பொறையார். ஆங்கில பேச்சு போட்டி இரண்டாம் பரிசு Naseela Parveen, Vivekananda College of Arts and Science for Women, Sirkazhi. Third prize Joel Joseph, ABC கல்லூரி, மன்னமந்தல்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.